அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தடைகள் விலக சிறந்த ஒரு தாந்திரீக பரிகாரம் பார்க்க போகிறோம். அதாவது வாழ்க்கையில் நான் எவ்வளவோ முன்னேறத்துக்கு எத்தனையோ வழியெல்லாம் நான் கடைபிடிக்கிறேன். நான் கும்பிடாத சாமி இல்லை, குலதெய்வத்தை ஒழுங்காக வணங்கிட்டு வரேன், நான் என்னென்னமோ முயற்சி எடுத்தோம், நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்ப திரும்ப போன இடத்துக்கே திரும்பி வந்துடுறேன். ஸோ வண்டி சக்கரம் மாதிரி திரும்ப திரும்ப என் வாழ்க்கை நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களும், அதே போல் இந்த குரு சந்திரன் சகடை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த யோகம் உள்ளவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகாச தாமரை அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆகாச தாமரை செடி குளத்தெல்லாம் நல்லா படர்ந்து இருக்குங்க. ஏரி, நீர்நிலைகள் இதெல்லாம் நிறைய படர்ந்து இருக்கும். அதை நீங்கள் பறிங்க. பறித்து எடுத்துகிட்டு வந்து ஒரு செடி போதும். பறித்து எடுத்துகிட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில், ஒரு மஞ்சள் துணி, மஞ்சள் துணியிலனா வெள்ளை துணியில் மஞ்சள் நனைச்சி அந்த மஞ்சள் துணியில் இந்த ஆகாச செடியை வெளியே தெரியாத அளவுக்கு அப்படியே சுற்றிடணும். சுற்றி இதை யாருக்கும் படாதபடி, அதாவது தொடாதபடி ஒரு 45 நாள் இருக்கிற மாதிரி ஒரு மூலையில் வச்சிடணும். அந்த மூலை எது அப்படின்னு சொன்னால் வடகிழக்கு மூலை. சில பேர் வந்து வடகிழக்கு எதுக்கு, தெற்கு எது, மேற்கு எதுன்னு கேட்குறாங்க. நீங்கள் சூரியன் வரப்பக்கம் நின்னீங்கன்னா அது கிழக்கு, உங்களுக்கு பின்னடி மேற்கு, இடது கை அதாவது லெஃப்ட் கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு. அப்போது இந்த லெஃப்ட்டும் கிழக்கும் சேர்ந்தது தான் வடகிழக்கு. அந்த வடகிழக்கு மூலையில் நீங்கள் யாரும் படாத இடத்துல இந்த முடிச்சையை வச்சிருங்க. 45 நாள் ஆகட்டும், திரும்ப மாற்றிருங்க. இப்படி நீங்கள் 45 ஒரு நாளைக்கு முறை நீங்கள் மாற்றிக்கிட்டே வர வர உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் நீங்கக்கூடிய வழி பிறக்கும். உங்கள் வீட்டில் நேர்மறை சக்தி அதுவாக வந்து சேர்ந்துரும். ஆக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி சார், இதை எப்போ செய்யலாம்? வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குரு ஓரையில் செய்யலாம். அடுத்து மதியம் 1 to 2 குரு ஓரையில் செய்யலாம். இரவு 8 to 9 குரு ஓரையில் செய்யலாம். ஐயா வியாழக்கிழமை 6, 7:30 அப்படின்ற மாதிரி நீங்கள் யமகண்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மதியம் 1 to 2, அதில் 1:30 to 3 Rahu காலம். அந்த காலத்தை கடந்தீங்கன்னா நீங்கள் 1லிருந்து 1:30க்குள்ளே செய்யலாம். இல்லை எனக்கு செடிலாம் கிடைக்கல, நான் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து இரவு ஆகிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நைட்டு 8 to 9. ஆக வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஓரையில் இந்த முடிச்சை செஞ்சு நீங்கள் வடகிழக்கு மூலையில் யாரும் எடுக்காத இடத்துல மேலே வச்சிட்டிங்கனாலே போதும், வேறு எதுவும் செய்ய தேவையில்ல, தடைகள் விலகும். செஞ்சு பாருங்க, பலன் கைமேல் கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.